செய்வினை எப்படி ரத்தத்துல கலக்கும்? இந்த தலைப்பை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு அன்பர் கேட்டுக்கிட்டதுனால இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த தலைப்பே தவறான ஒண்ணுங்க. செய்வினைக்கும் நம்ம ரத்தத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். ஏன் அப்படின்னா, செய்வினை வந்து ரத்தத்துல கலக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவின்மையை தான் காட்டும். அப்படி சிந்திக்கிறதே தவறு. சரி, ஏன் அப்படி சொல்லப்படுது, ஏன் அப்படி ஒரு சில பேர் அப்படி நம்புறாங்க அப்படின்னா, அதனுடைய தாக்கம் அப்படி இருக்கிறதுனால. இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, செய்வினை அப்படின்னு இருக்கா அப்படின்னு கேட்டா, உணர்ந்த மக்க சொன்ன விஷயங்களை வந்து செய்வினை இருக்குங்கிறத என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரி, அப்படி இருக்கிற அந்த செய்வினைய ரத்தத்துல கலக்குமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏன் அப்படின்னா, அந்த அளவு பாதிப்புகள் ஆனதுனால, அதுல இருந்து மீண்டு வர முடியாததுனாலதான் இது போன்ற கருத்துக்கள் பரவலா பேசப்படுது. சரிங்க, முதல்ல செய்வினை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது திடமாகவும் இருக்கும், திரவமாகவும் இருக்கும், அது வந்து ஒரு பொருளாக இருக்கும். அதே சமயம் அது உருவேற்றப்படும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து செல்லும். அதே சமயம் அந்த நகர்ந்து செல்ல இயக்குவது அங்க ஒரு சில மாந்திரிகங்களாகத்தான் இருக்க முடியுமே தவிர, செய்வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதை இயக்குறது என்ன அப்படின்னா, ஒரு சில தர்மத்துக்கும் நீதிக்கும் சத்தியத்துக்கும் எதிரான ஒரு சில தீய மாந்திரிகங்களால தான் இது போன்ற தீய வினைகளுக்கு தீய செயல்களுக்கு ஈடுபடுத்த முடியுங்கிறத சொல்லி, அது போன்ற அந்த செய்வினை ஒரு இடத்துல வேணும்னா இருக்கும், நிரந்தரமா இருக்கும் அப்படிங்கிறது வேணா சாத்தியப்படுமே தவிர, நம்மளுடைய உடம்புல ரத்தத்துல கலக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய முட்டாள்தனத்தை தான் அது வெளிப்படுத்தும். சரிங்க, என்ன ஏன் அப்படி சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய முடக்கம், அதனுடைய வீரியம் அதிகமாகி, அதாவது அந்த செய்வினைக்கு என்ன தெரியுமா தீனி, என்ன தெரியுமா இறை, நாம படுற கஷ்டங்களும் கண்ணீர்களும் வேதனைகளும் கருமாயங்களும் சண்டைகளும் சச்சரவுங்களும் மன ஒற்றுமை இல்லாம இருக்கிற அதே சமயம் ஒரு சில துர்நாற்றங்களும் எதிர்மறை சக்திகள், இது எல்லாம் தான் அதுக்கு தீனி. அப்ப அது போன்ற செயல்கள் அங்க அதிகமாக ஆக அதற்கு ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, அது நகர்ந்து சென்று கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சுறா எப்படி ஒரு இன்னொரு மற்றொரு உயிரினத்தை முழுங்குமோ அது போன்று முழுங்குற சக்தி அளவு கூட அது இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில இடங்கள்ல பேசப்படுது. அதனால இதை விட்டுருவோம். இது எல்லையில கூட நிரந்தரமா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுல இருந்து எப்படி நாம அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நாம பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, இது அறிவார்ந்த பெருமக்களுக்காக அல்ல, இது போன்ற இதுவும் இது போன்ற செயல்களும் இருக்கு அப்படின்னு நம்புறாங்களா அவங்களுக்காக இதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதாவதுங்க, இது என்ன அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்தி. அப்ப இது போன்ற எதிர்மறை சக்திகளை இதுல இருந்து இதை அடையாளம் கண்டு அதுல இருந்து நம்மளை மீட்டெடுக்கிற அந்த பொறுப்பு, அந்த அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்னா, நாம வணங்குற குலதெய்வம். அப்ப நாம எந்த அளவு நம்ம சாமியை நெருக்கமாக, நம்ம எந்த அளவு நம்மளுடைய தெய்வத்தை நாம வணங்குறத பொறுத்து, அருட்பார்வை நமக்கு இருக்குங்கிறத பொறுத்து, நம்மை சுற்றி இது போன்று கண்ணிற்கு தெரியாத இருக்கிற அந்த தீய சக்திகளை, எதிர்மறை சக்திகளை அதுல இருந்து நம்மை பாதுகாத்து கொடுக்கிற அந்த முதற் கடமை யாருக்கு இருக்குன்னா நம்மளுடைய குலதெய்வம். அதனாலதான் நம்ம சாமியை குலதெய்வத்தை போய் ஏன் வணங்கணும், என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு செல்வத்தை கொடுக்கறது மட்டுமல்லாம, தொழிலை கொடுக்கறது மட்டும் அல்லாம, கல்வியை கொடுக்கறது மட்டும் அல்லாம, இது எல்லாத்துக்கும் மேலாக அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம சாமி நம்ம மக்களை காத்து நிற்கிறது இது போன்ற தீய வினைகள்ல இருந்துதான். இந்த தீய வினைகள் தான் ஒரு மனுஷனோட நல்ல நேரத்தை கெட்ட நேரமா மாத்தி அமைக்கிற அந்த நிர்ணயிக்கிற அந்த காரணியா இருக்கிறதுனால இதை எதிர்த்து சண்டை போடும் பேராற்றல் தான் நம்மளுடைய குலதெய்வம். நாம வணங்குற குலதெய்வம், நம்ம மேல வர்ற குலதெய்வம். செய்வினை அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதை எப்படி அதை உருவகப்படுத்த முடியும், அதை எப்படி அதுக்கு உயிர் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதன் சார்ந்த அந்த நபர்களோட அந்த அந்த அவர்கள் உபயோகித்த ஒரு சில பொருட்களையோ அல்லது அடையாளங்களையோ அல்லது உருவங்களையோ அல்லது அவர்களுடைய புகைப்படங்களையோ அல்லது அவர்களுக்கு சம்பந்தமான ஒரு சில விஷயங்களையோ அல்லது அவர்கள் மேல் அவர்களை சுற்றி இருக்கும் ஒரு சில சக்திகள், இதைத்தான் அந்த இடத்துல ஒரு அடிப்படை காரணியா வச்சு அது அந்த இடத்துல கட்டமைக்கப்படுது. அப்ப இது போன்ற ஒரு சில செயல்கள், இது போன்ற ஒரு சில தீய வினைகள் இருந்தாலும் இதிலிருந்து நம்மை முழுமையாக மீட்டெடுக்கும் சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா நமக்குன்னு இருக்கிற நம்மளுடைய பாதுகாவலர்கள் தான், நம்மளுடைய அரசர்கள், நம்மளுடைய ராஜாங்கத்தில் ராஜாவாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய குலதெய்வங்கள் தான் சொல்ல வரேன். அதனால குலதெய்வம்னு ஏதோ வாயில பொத்தாம் பொதுவா யாரும் சொல்லிட முடியாதுங்க, முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா அவர்களுடைய அந்த சக்திகள் எப்படி சொல்றது, நம்மை பிரமிக்க வைக்கும். நமக்கு தெரியாதுங்க, நம்மை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை எப்படி நம்ம சாமி எதிர்கொள்ளுது அப்படிங்கிறது. ஏன் ஒரு சாமியை மேன்மைப்படுத்தணும், வலுப்படுத்தணும், திருவிழா எடுக்கணும், அந்த தெய்வங்களோட கரங்களை வலிமைப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த சாமிக்காக அல்ல, அந்த சாமி நம்மை காப்பதற்காக, ஒரு உடல் ஒரு திடமாக ஒரு ஆரோக்கியமாக நம்மை காத்து வர்றதுக்காகத்தான் நம்ம அந்த பூசை கட்டி அந்த பூஜை புனஸ்காரம் அந்த திருவிழா எடுக்கிறது காரணமே அதான். இப்ப என் குடும்பத்துல என்னுடைய குடும்ப தலைவன் இருக்காரு அப்படின்னா அவர் ஆரோக்கியமாக அவர் நல்லா இருந்தா தான் அந்த குடும்பத்துல இருக்க பிள்ளை குட்டி எல்லாத்தையும் பார்ப்பாரு, தேவையானதை நிறைவா செஞ்சு கொடுப்பாரு. அப்ப அதே மாதிரி தான் அந்த கும்புக்கே லட்சம் பேர் இருந்தாலும் அந்த லட்சம் பேரையும் காக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய குலசாமிக்கு. அந்த குலசாமிக்கு நாம பூசை கட்டி திருவிழா எடுத்து அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க நிறக்க நாம மகிழ்ச்சி அடைய நாம அந்த சக்தியை ஊக்கப்படுத்தினாதான் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொரு கும்புகள்ல நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளை எதிர்த்து சண்டையிட்டு அதுல இருந்து பாதுகாத்து கொடுக்கிற முழுமையான பேராற்றலே நம்மளுடைய குலதெய்வம். அதனாலதான் எல்லா தெய்வங்களை வழிபடுவதற்கு முன்பாக குலதெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்னா அவருடைய அனுமதி இல்லாம ஒரு அணு அசைக்க, நல்லவனாரு கெட்டவனாரு, சிறுவனாரு பெரியவனாரு, உண்மையாரு போலியா, எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் அறிந்தது நம்மளுடைய குலதெய்வம். நம்மளை பத்தின அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த ஜாதகம் எல்லாம் அடங்கின அந்த ஜாதகம் எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். யார்கிட்ட? நம்ம குலசாமி கிட்ட. அதனால அந்த தெய்வத்தோட வலிமையை நம்ம அதிகப்படுத்தணும். அதை வணங்குதல், அதனுடைய பக்தியை, அதனுடைய சக்தியை நாம ஓங்க செய்யணும். அதே சமயம் இது போன்ற தீய எண்ணங்களை, தீய வினைகளை நம்ம பத்தி சிந்திக்க வேண்டிய அவசியமே எல்லாமே நம்ம சாமி பார்த்துக்கிறோம். நம்ம போய் செய்ய வேண்டியது என்ன? முடிஞ்சா ஒரு சூடம் இல்லையா, ஒரு தேங்காய் வாழைப்பழம், ஒரு நிலமாலை, இல்லைன்னா கழுத்து மாலை இல்லையா, சாமிக்கு சரியா தலைக்கட்டு வரி இல்லையா, தெய்வத்துக்கு முடிஞ்ச ஒரு திருப்பணி இல்லையா, சாமியை நினைச்சு செவ்வாய் வெள்ளி இது மாதிரி பூசை, தெய்வத்தை பரிபூரணமா நினைக்க, இதைத்தான் நாம செய்ய போறோம். ஆனா நம்மளுடைய குடும்பத்தை ஒரு விருத்திய, வாரிசு விருத்திய, உடல் ஆரோக்கியத்தை, இருக்கிற இந்த வினைகளை அதே சமயம் வராமலையும் பாதுகாத்து இருக்கிறதையும் வெளியே இழுத்தெறிகிற அந்த பேராற்றல் யாருக்கு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்துக்கு இருக்குன்னு சொல்லி, இது போன்று போலியான ஒரு சில குழப்பமான இது போன்ற விஷயங்களை நம்ப வேண்டாம். செய்வினை ரத்தத்தில் கலக்காது, இதற்கும் உடலுக்கும் இது போன்ற சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.